அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நேற்றைய நாள் ஒரு வித்தியாசமான நாளாக இருந்தது. பல்வேறுபட்ட சம்பவங்களை வெளித்தந்த நாளாக இருக்கிறது. அதாவது சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டாது என்று சொல்வார்கள். நேற்றைய தினம் ஒட்டுவதற்கான ஒரு எத்தனம் ஒன்று முயற்சிக்கப்பட்டது. யார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பதில் தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய CVK Sivagnanam அவர்கள், அதே போல பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன் அவர்கள். இந்த நான்கு தரப்பினரும் ஒரு ஹோட்டலிலே சந்தித்தார்கள். யாருடைய ஹோட்டல் என்று சொன்னால் நியூஸ் ஃபர்ஸ்ட் சக்தி என்று சொல்வார்கள். மகாராஜா குழுமத்தின் பொக்ஸ் ஹோட்டலிலே கொக்குவிலே அமைந்திருக்கிறது, யாழ்ப்பாணத்திலே. அந்த இடத்திலே சந்தித்தார்கள். பல்வேறுபட்ட அரசியல் விடயங்களுக்கு கடந்த காலங்கள் பேசப்பட்டது. கிளிதான் முக்கியமான இருந்தார். கிளி என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நியூஸ் ஃபர்ஸ்ட் சக்தி அலைவரிசையின் அல்லாவிட்டால் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் பெருந்தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய ராஜமகேந்திரன், அவரை கிளி என்று சொல்வார்கள். அவர் தான் அரசியலிலே பல்வேறுபட்ட மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறார். நல்லது கெட்டதெல்லாம் நிறைய விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொக்ஸ் ஹோட்டலிலே தான் சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது, கொக்குவிலே அமைந்திருக்கிறது. இந்த சந்திப்பிலே முக்கியமான விடயங்கள் பற்றி பேசப்பட்டிருக்கு. அதிலே மிக அழுத்தமான விடயம் பேசப்பட்டது, இலங்கை தமிழரசு கட்சி எங்கெங்கு முதன்மை பெற்றிருக்கிறதோ அந்தந்த சபைகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவு கிடைக்க வேண்டும். மற்றது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பேசுகிறது, எங்களுடைய பெரும்பான்மை பெற்ற சபைகளிலே, நாங்கள் அதிகப்படியான உறுப்பினர்கள் பெற்ற சபைகளிலே எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் தான் சந்திப்பு. ஆனால் கஜேந்திரகுமார் இன்னொரு அதில் ராஜதந்திரத்தை பயன்படுத்தின சந்திப்பிலே ஒரு கொள்கை ரீதியாக இணக்கப்பாட்டுக்கு கூட்டுக்கு வர வேண்டும். சாதாரண மக்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னா அவர் சொல்றார், நாங்கள் தமிழரசு கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எல்லாரும் ஒரு கூட்டுல பழையபடி தமிழ் தேசிய கூட்டமைப்பா இயங்குவோம். இதான் அவர் வாதம். பழையபடி தமிழ் தேசிய கூட்டமைப்பா இயங்குவோம் என்று சொன்னால் அதுக்கு யார் தலைவர் ஆவார்? தலைவர் ஆவார் அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க வேணும். அப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இவ்வளவுதான் விஷயம். இந்த விஷயத்துக்காக தான் நேற்றைய சந்திப்பு, இரண்டு விஷயத்துக்காக நேற்றைய சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. ஆனால் சுமந்திரன் பழைய கில்லாடி, அவர் அந்த சந்திப்பு பற்றி எந்த ஒரு அடுத்த கட்ட விடயங்கள் பற்றி பேசவில்லை. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை ஆட்சி அமைப்பது தொடர்பிலே அவர் அந்த சந்திப்பை வெற்றி பெற வைத்திருக்கிறார் சுமந்திரன். சுமந்திரனை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. சுமந்திரன் 2009 வந்ததிலிருந்து இன்று வரை அவருடைய கைதான் ஓங்கி இருக்கிறது. திருவாளர் இரா சம்பந்தன் அவர்கள் கொண்டு வந்தார். சம்பந்தன் மறைவுக்கு பிறகு மாவையை சுமந்திரன் விரட்டினார். இதெல்லாம் உறுதிப்படுத்த முடியாத விடயம், இடம்பெற்ற உண்மையான விடயம். சில விடயங்களை உறுதிப்படுத்த முடியாது, ஆனால் உண்மையான விடயம். அது இலங்கையில பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கிறது. தாஜுதீன் கொலை வழக்கு தெரிஞ்ச விஷயம், ஆனால் உறுதிப்படுத்த முடியாது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சகலருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஆனால் உறுதிப்படுத்த முடியாது. இப்படித்தான் சில விஷயங்கள்.
அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ப இந்த சந்திப்பு தான் இடம்பெற்றது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கஜேந்திரகுமார் அணியும் சுமந்திரன் அணியும் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இதர ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஏற்கனவே பேசியிருக்கார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். எல்லாரும் பழையபடி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக வருவது அதான் கொள்கை ரீதியான இணக்கப்பாடு என்று சொல்லி ஒரு முலாம் பூசப்பட்ட ஒரு மாயாஜால வார்த்தையை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயன்படுத்துகிறார். கொள்கை ரீதியான கூட்டம் என்றால் பழையபடி தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றிணைகிறது. ஒன்றிணைந்தால் என்ன நடக்கும்? அந்த அதற்கு தலைமை யார் என்று சொன்னால் அதற்கு பொருத்தமான தலைவராக அவர்கள் சொல்லுவார்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் வர வேண்டும், அவர்தான் நாடாளுமன்றத்திலே இருக்கிறார். அப்ப சுமந்திரனுக்கு தெரியும் இந்த விடயம் கொள்கை ரீதியாக இணக்கப்பாடு என்று சொன்னால் அதற்கு தலைவராக கஜேந்திரகுமார் வருவார். தெரிந்த விடயம். மாகாண சபை தேர்தலில் வர இருக்கிறது. மாகாண சபை தேர்தலிலே அப்ப தலைவராக அவர் வந்தால் ஆர் கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டு அணிக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்போ இல்லை இன்னொரு பேர்லயோ வந்தா அந்த கூட்டுக்கு ஆர் தலைமை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். ஆர் அப்ப மாகாண முதலமைச்சராக களமிறக்கிறது வடக்கு மாகாண முதலமைச்சராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். சிம்பிள் விஷயம். அப்ப இதற்கு இந்த ராஜதந்திரத்தை உய்த்துணர்ந்தவராக சுமந்திரன் பற்றி இருக்கிறார். இப்ப அவர்கள் கூட்ட முடிவுல இணக்கப்பாடு வந்துட்டு, ஆனால் கஜேந்திரகுமார் சொல்லியிருக்கார் நாங்கள் இணக்கப்பாடு வரவில்லை, ஒருதலை பட்சமான முடிவு என்று அறிவியுங்கள். சுமந்திரன் பகிரங்கமா சொல்லிட்டார், இது இணக்கப்பாடு இல்லை, ஒருதலை பட்ச முடிவு. என்ன, எந்தெந்த சபைகள்ல யார் முன்னுரிமை பெறாங்களோ, தமிழரசு கட்சியின் ஒரு சபையில பெரும்பாலான சபைகளில் தமிழரசு கட்சி முன்னுரிமை பெற்றால் அவர்களுக்கு அதிக ஆசனத்தை பெற்றால் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதிக ஆசனங்களை பெற்றால் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது, இவ்வளவுதான் விடயம். ஆனால் இதிலே கஜேந்திரகுமார் ராஜதந்திரம் தோற்றுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் கொள்கை ரீதியாக இணக்கப்பாடு சொல்லி ஒரு ஆயுதத்தை எடுத்தார். அந்த ஆயுதத்தை புஸ்வானமாகிறார் சுமந்திரன். சுமந்திரனை கஜேந்திரகுமார் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று சொல்லிக்கொள்ள வேண்டிய விடயம். என்று சொன்னால் கட்சிக்குள்ளே அனைவரும் எதிர்ப்பு, ஆனால் மாவையை வெட்டினார், சிறியை வெட்டினார், இவ்வளவு சுமந்திரன் கை ஓங்கி இருக்கிறது. அரசியலிலே எதுவும் நிரந்தரமில்லை, இருந்த பொழுதிலுமே அவருடைய கை ஓங்கி இருக்கிறது. சில வேளைகளிலே அரசியலை பொறுத்த வரைக்கும் அது தமிழ் அரசியலிலே அதிகமாக ராஜேந்திரன் தான் வென்றிருக்கிறது. ஆனால் இயற்கை நீதி பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கும். இயற்கை நீதி சரி பிழை நிகழ்ந்தால் இயற்கை நீதி கட்டாயம் என்ன செய்யும் என்று சொன்னால் இயற்கை நீதி கட்டாயம் அவருடைய உடம்புல வருத்தத்தை கொடுக்கும், இல்லாட்டா குடும்பத்துல வருத்தத்தை கொடுக்கும். நடத்த போகுது இயற்கை நீதி உயிரிழப்புகளை ஏற்படுத்தும். பிழை நடந்தா நான் சரி பிழை யார்ட்டையும் கதைக்க இல்லை, ஆனால் அரசியல் எல்லாரும் வெல்லலாம். ஆனால் பல்வேறுபட்ட விடயங்கள்ல அரசியலுக்கு அப்பால் நிறைய விடயங்கள் இருக்கிறது. எது எவ்வாறு இருந்தாலும் நேற்றைய சந்திப்பிலே சுமந்திரன் எதிர்பார்த்து நடந்திருக்கிறது, கஜேந்திரகுமார் எதிர்பார்த்து நடக்கவில்லை. அது கஜேந்திரகுமாருக்கு முதலே தெரியும். இருந்த பொழுதிலும் அவர்கள் அந்த ஒரு அத்திவார கல்லாக ஒரு நன்னிமித்தத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பார்ப்போம் அரசியல் களம் எதிர்காலத்தில் எப்படி அமையும், அது பற்றியும் விரிவாக பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.